ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
எந்தெந்த ராசிகள் வந்து எந்தெந்த முருகன் கோவில் போனா ரொம்ப நல்லா இருக்கும்?
நீங்கள் மேசராசி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பழனி முருகர், பழனி முருகரை தரிசனம் செய்து விட்டு வரும்போது ம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியர் வழிபடும்போது மிகுந்த சிறப்பு.
ரிஷப் ராசி, மிதுனம் ராசி,
இவங்களுக்கு திருத்தணி முருகன், இதில் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி, பரிகாரம் கொடுத்து.
கடகம் ராசி,
tiruchendur murugan,
சிம்மம் ராசி,
கும்பகோணத்தில் அருகில் இருக்கிற சுவாமிமலை,
கன்னி ராசி,
குழந்தை வேலப்பர் அப்படின்னு இருக்கிற அனைத்து கோயிலுமே இந்த ராசிக்கு செட் ஆகுது.
ம்
இப்போ வள்ளியூர் முருகனும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி.
துலாம் ராசி,
கல்யாண முருகர் அப்படின்னு கோயில் இருக்குது, இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, சென்னை அருகில்.
ஓகே,
கல்யாண முருகர் கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்புறம் பழமுதிர்ச்சோலை, ம் சிங்காரவேலன் சிக்கலில் இருக்கிற அந்த கோயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
விருச்சிகம் ராசி, ம்
ம் தனுசுனாலே வேல், அம்பு இதெல்லாம் குறிக்கக்கூடியது.
தனுசு ராசி, ம்
வேல் இருக்கிற அனைத்து முருகர் கோயிலுக்கும், குழந்தை வடிவத்தில் இருக்கிற அனைத்து கோயிலுக்கும் சக்ஸஸ் ஆகுது.
ஆ
ம் வல்லக்கோட்டை முருகர் அப்படின்னு கோயில் இருக்குது, அந்த கோயில்.
மகரம் ராசி,
ம் மருதமலை முருகர் அங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி.
கும்பராசி, மீனம் ராசி.
கர்நாடகா மாநில அரு இது இருக்க குக்கே சுப்பிரமணியம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் சிலையை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் சுபம் விஜய் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். சூப்பராக நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஸோ ப்ரீவியஸாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும்.
ஆமாம்
ஸோ இந்த தடவை என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே முருகன் கோவில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க.
ஆமாம்
இப்போ முருகர் அப்படிங்கிறவர் ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங் கார்டாக இருக்கார்.
ம் ம்
எல்லாருக்குமே நான் பழனிக்கு போகணும், நான் திருச்செந்தூர் போகணும், ஸோ ஒரு தடவையாவது நான் அவரை போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது.
ஆமாம் ம்
ஆனால் யார் யாருக்கெல்லாம் அங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு குடுப்பனையும் ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படி எந்தெந்த ராசிகள் வந்து எந்தெந்த முருகன் கோவில் போனால் ரொம்ப நல்லா இருக்கும், அவங்க வழிபட வேண்டிய சித்தர் வழிபாடு என்ன அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்க்க போகிறோம்.
ம் ஆமாம் பார்த்துக்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேஷம் ராசி, இவர்கள் எந்த முருகன் கோவில் போகணும், எந்த சித்தரை வந்து வணங்கணும்?
ம் ஆமாம். முதல்ல ஆரம்பிக்க முன்னாடி பொதுவாகவே முருகர் அனைத்து மக்களுக்கும் இருக்கிற கடவுள் தான் முருகர் வழிபாடு. நிறைய சிறப்புகள் கொடுத்துட்ருக்கு. அது தமிழ்நாடுங்கிறது முருகரோட பூமி அப்படின்னு சொல்கிற மாதிரி அம்சத்தில் தான் இருக்குது. இல்லை ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் அஞ்சாறு முருகன் கோயில் இருக்குது.
ஓகே.
அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் பரிகாரமாக கொடுத்து சக்ஸஸ் ஆன ஒன்று ரெண்டு முருகர் மட்டும் சொல்கிறேன்.
ம். ஓகே.
பட் அதை தாண்டி நிறைய முருகர் இருக்குது. இப்போ நீங்கள் மேச ராசி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பழனி முருகர், பழனி முருகரை தரிசனம் செய்து விட்டு வரும்போது மிகுந்த சிறப்பாக இருக்குது.
ம்.
இன்னொரு முருகர் கோயிலும் இருக்குது, ரத்னகிரி.
ஓகே.
ரத்னகிரி அந்த இருக்கிற முருகர் கோயில் வழிபாடு மிகுந்த சிறப்பு.
ம்.
இந்த ரெண்டு முருகருமே அவர் செவ்வாய்க்கிழமை என்று வழிபாடு.
ஓகே.
பொதுவாகவே முருகர் செவ்வாய், இந்த ராசிநாதனும் செவ்வாய்க்கிழமை வருது.
ம். ம்.
அதில் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ராசியிலே கிருத்திகை நட்சத்திரம் வருது. இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நாள் அந்த முருகர் வழிபாடு செய்துவிட்டு இவர் இங்கே ராசிக்குண்டான கடவுள் அப்படின்னு சொல்லலாம் அந்த முருகர் வழிபாடு.
ம். ம். ஓகே.
இதில் மிகுந்த எந்த கஷ்டம் இருந்தாலும் நோய் நொடி, உடல் உபாதைகள் அனைத்துக்கும் இந்த முருகர் அவருக்கு வேலை செஞ்சிருக்கார்.
ம். ஓகே. ஸோ எந்த சித்தரை இவங்க வணங்கணும் சார்?
ம் இவருக்கு உண்டான சித்தர் அப்படின்னா போகர் தான்.
ம்.
ஏன்னா போகர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்.
ஓகே.
பழனி முருகர் போகர் ரெண்டுமே சேர்ந்தா வருது. அப்போ போகர் அங்கே அங்கே வழிபடும் போது இவருக்கு மிகுந்த சிறப்பாக இருக்கும்.
ம்.
போகர் பார்த்தீங்கனாலே அவருக்கு மருத்துவத்துக்கும் சிறப்பு, அவர் ஜோதிடம் அனைத்துக்குமே போகர் அம்சம் இருக்குது.
ம். ஓகே.
பொதுவாக ஒரு சில கட்டடக்கலை, செவ்வாயினா கட்டடத்தை குறிக்கக்கூடியது.
ஓகே.
இந்த போகர் பார்த்திங்கன்னா அந்த நவபாஷாணம் இந்த மாதிரி வடிவமைத்தில் கட்டடக்கலைக்கும் சிறப்பு. இது பொதுவாகவே இந்த ராசிக்கு போகர் வழிபாடு மிகுந்த சிறப்பு.
ம்.
போகர் வழிபாடு பொதுவாக பரணி நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணலாம். ஏன்னா அவரோட நட்சத்திரம் அமைப்பது அது பண்ண சிறப்பாக இருக்குது.
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக ரிஷப ராசி.
ம்
இவர்களுக்கு எந்த முருகர் கோவில் வந்து சிறப்பாக இருக்கும்?
ம் ம்
அதே மாதிரி எந்த சித்தருடைய வழிபாடும் சிறப்பாக இருக்கும்?
பண்ணலாம். பொதுவாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் அந்த சுவாமிநாதன் அந்த சுப்பிரமணியர் வழிபடும்போது மிகுந்த சிறப்பு.
ம்.
இதில் நம்ம சென்னையில் இருக்கிற வடபழனி முருகர், வடபழனிக்கு என்ன சிறப்புனா மற்ற கோயில்லாம் ஸ்தல வரலாறு உண்டு.
ஓகே.
இந்த ஒரு கோயில் மட்டும் கனவுல வந்து ஸ்தலம் உருவானது.
ம்.
ஏன்னா பக்கத்தில் திருத்தணி இருக்குது, குன்றத்தூர் இருக்குது.
ஆமா.
இந்த இடம் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு திடீர்னு உருவான மாதிரி ஆரம்பிச்சது.
ம்.
ஆனால் அது இன்னும் சிறப்பாக இருக்குது. பலிதங்கள் நிறையா உண்டு.
கண்டிப்பா.
இந்த ரெண்டு ராசிக்கு, அதாவது ரிஷப ராசிக்கு இந்த ரெண்டு முருகர் மிகுந்த சிறப்பு வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்குது.
ஓகே.
இவங்களுக்கும் ஒரு சித்தர் இருக்கார். இவருக்கு உண்டான சித்தர் யார் வந்தோன்னா மச்சமுனி.
ம்.
மச்சமுனிநாதர் அப்படின்னா என்ன புராண வரலாறு அப்படின்னா, சிவன் பார்வதியிடம் அந்த உபாசனை மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது மீன் உருவத்தில் கேட்டதாக ஒரு வரலாறு உண்டு.
ஓகே.
இந்த மச்சமுனிநாதர் தான் இவங்களுக்கு உண்டான கடவுள், அதாவது சித்தர் வழிபாடு இவங்களுக்கு.
ஓகே. ஸோ இப்போ இந்த ரிஷப ராசிக்கு வந்து ஒன்று திருப்பரங்குன்றம், இன்னொன்று வடபழனி முருகன் கோவில் சொல்லியிருந்தீங்க.
ம் வடபழனி. ம்
இவங்களும் செவ்வாய்க்கிழமை போகிறது தான் மிக உகந்த கிரகம்.
ஆ இவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வராது. ஏன்னா இவங்க ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன்.
ம்.
சுக்கிரன்னா இவங்களுக்கு வெள்ளிக்கிழமை போவது சிறப்பு.
ஓகே.
அது வெள்ளிக்கிழமை, அதில் வர கிருத்திகை நட்சத்திரம்.
ஓகே.
இவ கிருத்திகை நட்சத்திரம் என்று பொதுவாக இருக்குது. அது இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு ராசிக்கும் பங்கு வருது.
ம்.
இதில் வெள்ளிக்கிழமை போவது பொதுவாக முருகன் அப்படிங்கிறது செவ்வாய்.
ம்.
ஆனால் இந்த ராசி அடிப்படையில் நம்ம போய் கேட்டு வரும்போது வெள்ளிக்கிழமை போவது மிகுந்த சிறப்பாக இருக்குது.
ஓகே. ஓகே. ஸோ ரிஷபத்தை தொடர்ந்து அடுத்ததாக மிதுனம் ராசி.
ம்
இவர்களுக்கு எந்த முருகர் கோவில் வந்து சிறப்பை தரும்?
ம் ம்
அதே மாதிரி எந்த சித்தர்களுடைய வழிபாடையும் சிறப்பை தரும்?
ம் இவங்களுக்கு திருத்தணி முருகன்.
திருத்தணிமலை முருகன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி பரிகாரம் கொடுத்து. இதில் பச்சைமலை முருகன், இது பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு பகுதியில் இருக்கிற பச்சைமலை முருகன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் ரீசெண்டாக கூட ரெண்டு மூணு பரிகாரம் கொடுத்து குழந்தை பிறப்புக்கும் கொடுத்தது, ப்ரொமோஷன் ஜாப் ப்ரொமோஷன் கொடுத்து சக்ஸஸ் ஆனது இந்த பச்சைமலை முருகன் மிகுந்த சிறப்பாக இருந்திருக்கு.
ம்
அப்போ சக்ஸஸ் ரேட் இந்த ரெண்டு லைவாகவே நான் ரீசெண்டாக அனுபவித்த முருகன்.
ம்
இது பார்த்திங்கன்னா புதன்கிழமை என்று வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு இந்த முருகன் வழிபாடு.
ம் ம்
இதில் மிருகசீரிச நட்சத்திரம், மிருகசீரிசம்ங்கிறது அந்த கிழமை போக முடியல, மிருகசீரிச நட்சத்திரம் எடுத்துக்கலாம்.
ஓ
மிருகசீரிசம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம்.
ம்
இப்போ முருகனுக்கு உண்டான நட்சத்திரம் நேரடியாக தொடர்பு இல்லைனா கூட செவ்வாய் அம்சத்தில் எடுக்கிறனால சிறப்பாக இருக்கும். இங்கே சென்று வருவது ரொம்ப சிறப்பு.
ஓகே. ஸோ இவர்கள் வழிபட வேண்டிய சித்தர் வழிபாடு என்ன?
ம் இவருக்கு இடைக்காடார் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார். திருவாதிரை நட்சத்திரம், அவர் பிறந்ததே திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசியில் வரும். திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு இடைக்காடாரை போய் வழிபடும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த அம்சமே பார்த்தீங்கன்னா இடைக்காடார் இதில் உடல் உபாதை சம்பந்தப்பட்டது, அது இல்லாமல் கடன் தொந்தரவு, திருமணத்துக்கு பிரச்சனைக்கு இடைக்காடார் கோயில் அனுப்பியிருக்கேன், சக்ஸஸ் நல்லா இருந்திருக்கு.
ம் ஓகே ஓகே
அதனால் இந்த மிதுன ராசிக்கு இடைக்காடார் சித்தர் வழிபாடு.
ஓகே. ஸோ மிதுன ராசியை தொடர்ந்து அடுத்ததாக கடகம் ராசி.
ம்
இவர்களுக்கு எந்த முருகருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? அதோட எந்த சித்தருடைய வழிபாடும் சிறந்ததாக இருக்கும் சார்?
ஓகே. இவங்களுக்கு முருகன் பார்த்திங்கன்னா tiruchendur murugan, tiruchendur murugan திருச்செந்தூர் கோயில் ரொம்ப ஃபேமஸ், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான்.
ம் கண்டிப்பாக.
அதுக்கடுத்து வயலூர் முருகன்.
ம்
இந்த வயலூர் முருகன் ஒரு டைம் போயிட்டு வந்தாலே மாற்றங்கள் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ
ஏன்னா கடகம் அப்படிங்கிறது வயல்வெளியும் குறிக்கும், நீர்நிலையும் குறிக்கும்.
ம்
அப்போ அந்த வயலூர் முருகன் அந்த தத்துவத்தில் தான் நம்ம எடுத்து நம்ம இந்த கோயிலுக்கு கொடுக்குறோம். இது திங்கட்கிழமை அன்றைக்கி போவது சிறப்பு.
ம்
ஏன்னா அந்த ராசியோட தத்துவம் திங்கட்கிழமை. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம புனர்பூச நட்சத்திரம், ஏன்னா திருச்செந்தூர் முருகன்கிறது குருஸ்தலம்னு ஒரு இருக்குது.
ஓகே. ம்
குருவோட நட்சத்திரமாக அங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா புனர்பூசம்.
கண்டிப்பா.
அந்த புனர்பூச நட்சத்திரத்தை அன்று போய் வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது மிகுந்த பாக்கியம் கிடைக்கிது. இந்த திருச்செந்தூர் போனாலே பக்கத்தில் வள்ளி குகை இருக்குது.
ம்
வள்ளி குகைக்கும் போயிட்டு வந்துட வேண்டியது அம்சம் உண்டு. வள்ளி குகைக்கும் போயிட்டு வந்தால் திருமணமாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் அனைத்துக்கும் அது வள்ளி இதாக இருக்குது. இதே இது நீங்கள் சித்தர் வழிபாடு, இதே இந்த கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும் அகத்தியர் முனிவர்.
ஓகே. ம் ம் ஓகே
ஏன்னா அவர் தான் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்.
ஓகே.
இவரோட ஜீவசமாதி திருவனந்தபுரத்திலும் இருக்குது.
ம்
அப்போ இந்த அகஸ்தியர் வழிபாடு, இந்த ந அவரோட மந்திரங்கள் கேட்டுட்டு வர இப்போ யூடியூப்பில் கூட நிறைய இருக்குது.
ம்
அவர் மந்திரங்கள் எப்பப்போ கேட்டுட்டு வரும்போதும் இவங்க இவங்க வைப்ரேஷன் செட் ஆகும்னு சொல்லுவோம். ஒரே ராசிக்காரங்க ஒரே கேரக்டராக இருக்கும்போது அப்போ இந்த ராசிக்காரங்களும் அதே இது இருக்கும்போது எண்ணலைகள் அவங்களுக்கு ஈஸியாக அந்த அருள் கிடைக்கிறது உறுதியாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே. ஸோ கடக ராசியை தொடர்ந்து அடுத்ததாக சிம்மம் ராசி.
ம் ம்
இவர்களுக்கு எந்த முருகன் கோவில் வந்து சிறப்பாக இருக்கும்? அதே மாதிரி எந்த சிறப்பு சித்தருடைய வழிபாடையும் சிறப்பு தரும்?
ம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை, கும்பகோணத்தில் அருகில் இருக்கிற சுவாமிமலை, தகப்பன் சுவாமி அப்படின்னு, அதாவது சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை சொன்ன அந்த அம்சம்.
ம்
இது போ இது போயிட்டு வந்ததுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது.
ம்
ஒரு முறை சிம்மராசியில் பிறந்தவங்க ஒரு முறையாவது சென்று வரணும்.
ம் ஓகே.
அடுத்து சிவன்மலை, இந்த காங்கேயம் அருகில் இருக்க காங்கேயம் அந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற இது.
ம்
நான் நிறைய கோயில்கள் இருக்குது, பட் நான் சொன்ன சக்ஸஸ்னால அதை சொல்லிட்டு வரேன்.
ஓகே.
இந்த கோயிலுக்கு அங்கே போயிட்டு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் தொழில் சம்மந்தப்பட்டது, அதில் வேலை பிரச்சனை.
ம்
இப்போ பொதுவாகவே இந்த கோச்சார ரீதியாக சனி சிம்மராசியை பார்த்துட்டு இருக்கனால தொழிலில் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு.
ம்
இதில் இந்த கோயில் இப்போ அனுப்பியிருக்கேன். ஒரு சிலருக்கு ஃபாரின் வேலையே கிடைச்சாச்சு, அப்ராடு வேலை கிடைக்குமா, விசா எக்ஸ்டென்ஷன் இருக்குமான்னு.
ம்
இந்த சித்தர் கோயில் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த கோயிலுக்கு அனுப்பினால அவங்களுக்கு விசா எக்ஸ்டென்ஷன், அதாவது அங்கே ஜாப் அந்த யூஎஸில் பார்த்தீங்கன்னா ஜாப் போச்சுன்னா அந்த ஒன் மந்த் டூ மந்த்ஸுக்குள்ளே வந்தாகணும்.
ஓகே. ம் ஆமாம்.
அந்த ஒன் டூ மந்த்ஸுக்குள்ளே ஜாப் பிடிச்சாகணும். அதை பிடிச்சிட்டாரு அவர்.
ஓகே
அப்போ இந்த சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே. ஸோ இவங்க எந்த சித்தருடைய வழிபாடு சிறப்பை தரும் சார்?
ம் ம் பூர நட்சத்திரத்தில் வர ராமதேவர் மதுரை அருகில் இருக்கிற அழகர் கோயிலில் ஜீவசமாதி உண்டு.
ம் ஓகே.
அப்போ இந்த கோயில் அவருக்கு சித்தர் வழிபாட்டில் ராமதேவர் வழிபாடு.
ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. இவர்களுக்கு எந்த முருகர் கோவில் வந்து சிறப்பை தரும், அதே மாதிரி எந்த சித்தருடைய வழிபாடையும் செய்யணும்?
ஆ உறுதியாக இந்த கன்னிராசிக்கு கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். என்ன ரீசன்னா வள்ளியூர் முருகன், வள்ளியூர் முருகன் இதாக இருக்குது.
ம்
இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வேலப்பர்னு வருகிற அனைத்து கோயிலுக்கும் செட் ஆயிருக்கு.
ஓகே.
இது ரெண்டு மூணு ஊரில் இருக்குது. தேனி பக்கத்துலேயும் இருக்குது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழனி அருகிலும் ஒரு கோயில் இருக்குது, இன்னொரு ஊர் பக்கம் வருது.
ஓகே. ம்
அப்போ குழந்தை வேலப்பர் அப்படின்னு இருக்கிற அனைத்து கோயிலுமே இந்த ராசிக்கு செட் ஆகுது.
ம்
இப்போ வள்ளியூர் முருகனும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. இவங்களுக்கு வருகிற சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவூரார், கருவூரார் சித்தர் அந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்
இது இந்த ராசி அவரே பார்த்தீங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரத்தில் வருவார்.
ஓகே
கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் வருவார். அப்போ அந்த ஈக்குவல் வைப்ரேஷன் அந்த கன்னி ராசிக்கு உண்டு.
ஓகே. ஸோ இப்போ இவங்க வந்து குழந்தை வேலப்பருடைய அம்சம் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் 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 ம்
எந்த நாள் போகணும், எந்த நேரம் போகணும்?
ம் பொதுவாக ஒன்று புதன்கிழமை போயிட்டு வந்துடலாம்.
ம்
ஏன்னா இந்த ராசி தத்துவத்தில் புதன்கிழமை இல்லைன்னா அங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது, சித்திரை நட்சத்திரம்.
ம்
இந்த சித்திரை நட்சத்திரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இதே இந்த சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் போகலாம்.
ஓகே.
இல்லைன்னா புதன்கிழமையை சென்று வருவது சிறப்பு. பொதுவாகவே அந்த கே ஒரு லக்னத்தில் கேதுவோ அஞ்சில் கேதுவோ இருக்கிறவங்க சித்தரோட அம்சம் அந்த ஈர்ப்பு இருக்கும்.
ம் ஓகே
அப்போ இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ம்
ஓகே. ஸோ அடுத்ததாக துலாம் ராசி.
ம்
இவர்களுக்கு எந்த முருகர் கோவில் நல்ல வழியை காட்டும், அதே மாதிரி எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்?
ம் ம் கல்யாண முருகர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, சென்னை அருகில்.
ம் ஓகே
கல்யாண முருகர் கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்புறம் பழமுதிர்ச்சோலை, இந்த இது பார்த்திங்கன்னா அறுபடை வீடில் வருகிறது.
ஓகே. ம்
இது இந்த ஏன்னா சுக்கிரன்னாலே ஒரு பழத்தை குறிக்கும், சோலையை குறிக்கும், அந்த தத்துவத்தில் அது வந்தாச்சு.
ம்
காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் தான் திருமணத்தை குறிக்கிறது.
ஓகே.
அப்போ கல்யாண முருகர் அப்படி அந்த அம்சத்தில் இந்த கான்செப்டில் வருது.
ம்
இவங்களுக்கு உண்டான சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலிப்பாணி.
ஓகே
புலிப்பாணி சித்தர் தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ புலிப்பாணி வழிபாடு இது பழனி முருகர் கோயில் இருக்குது. அதோட பாடல்கள் அதோட புத்தகங்கள் இதை படிச்சிட்டாலே போதும், இந்த ராசிக்கு அந்த அம்சம்தான்.
ஓகே. ஸோ இவங்க முருகர் கோவிலுக்கு எந்த கிழமை போகிறது ரொம்ப சிறப்பை தரும் சார்?
ம் ஆமாம், இந்த கிழமை நட்சத்திரம் ரெண்டுமே பார்த்துருவோம். கிழமையில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, ஏன்னா அந்த ராசி தத்துவத்தில் வெள்ளிக்கிழமை வருது.
ம்
நட்சத்திரம், அதாவது இந்த முருகர் வழிபாடு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் அங்கே வரும். சித்திரை நட்சத்திரம் வழிபாடாக இருக்கலாம். இதே இது பழனி, இருக்கிற அந்த புலிப்பாணியை போய் பார்க்கணும் அப்படின்னா அதில் இருக்கிற சுவாதி நட்சத்திரத்தை போய் வழிபடுவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
அந்த ராகு காலம் போக முடியல, ராகு காலத்திலேயே போகலாம். ஏன்னா ராகுவோட நட்சத்திரம் அங்கே, ராகு காலத்திலேயாவது போயிட்டு வரலாம்.
ம் ம் ஓகே. ஸோ அடுத்ததாக விருச்சிகம் ராசி.
ம்
இவர்களுக்கு எந்த முருகருடைய வழிபாடு சிறப்பை தரும் அண்ட் எந்த சித்தர்களுடைய வழிபாடும் சிறப்பு தரும்?
ம் இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க அந்த பாதாள செம்பு ஹேர், அது என்கிட்ட கேட்காத நிறைய பேர் இந்த சினி ஃபீல்டுக்கு ஒரு சில கிளைண்ட்டு பார்க்குறனால அவங்க அதுக்கு எதாவது இருக்கான்னு கேட்பாங்க.
சேம்.
வேறு ஒன்றும் இல்லை, விருச்சிக ராசியோட தத்துவத்தில் அங்கே அம்சம் இருக்குது. பூமிக்கு கீழே வந்துட்டாலே காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், பூமிக்கு கீழே இருக்கிற முருகர் கோயிலும் பாதாளம் இருக்கிற எல்லாமே அந்த இது செட் ஆகும்.
ம் ம்
ஏன்னா ம சினிமாவே மறைபொருள், அதாவது என்ன சொல்லுவோம்னா ஒரு குறிப்பிட்ட எடிட்டிங் எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் தான் வரும்.
ஓகே.
அப்போ அந்த விருச்சிக ராசி பொதுவாகவே இந்த சினி ஃபீல்டு மீடியாவில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு.
ஓகே.
அதில் விருச்சிக ராசி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னொரு அந்த விருச்சிக சிக்கல் சிங்காரவேலன் சிக்கலில் இருக்கிற அந்த கோயில் ரொம்ப யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம் ம்
இன்னொரு முருகர் வேறு வரும் இந்த ராசிக்கு மட்டும், எட்டுக்குடி முருகன்.
ஓகே. ஓகே. மொத்தம் மூணு முருகர் கோவில்.
ஆக இந்த ரா மூணு வரும் இந்த ராசிக்கு மட்டும். ஏன்னா மூணுமே நான் ட்ரை பண்ணி பார்த்து சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஓகே.
அதனால் இந்த மூணுமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ம்
ஸோ இவங்க எந்த நாள் எந்த நட்சத்திரம்ல இந்த மூன்று முருகர் கோவிலுக்கும் போயிட்டு வர்றது சிறப்பை தரும்?
ம் ம் ஆமாம், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று சென்று வருவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அந்த இவங்க முருகர் வழிபாடு செவ்வாய், அதில் இயற்கையாகவே செவ்வாய் அம்சம் வந்துருச்சு. செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரலாம். அதில் விசாக நட்சத்திரம் இருக்குது.
ஓகே.
முருகருக்கு உகந்தது பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் அம்சம், அந்த நட்சத்திரத்தில் போயிட்டு வரலாம். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ஓகே. இவர்களுக்கான சித்தர் வழிபாடு என்ன சார்?
இவங்க வான்மீகர், அது வால்மீகி அப்படின்னு சொல்கிற அந்த வான்மீகர் அனுச நட்சத்திரம், அவர் அஞ்சு அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர், விருச்சக ராசி தத்துவத்தில் உள்ளவர்.
ம்
அந்த வழிபாடு இவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது இயற்கையாகவே நான் ஒரு சில சக்ஸஸ்லாம் பண்ணியிருக்கேன், இது லைவ் ப்ரூஃப் இருக்குது.
ஓகே.
அதனால் அனுச நட்சத்திரம் இல்லைன்னா சனிக்கிழமை கூட போகலாம்.
ம் ம்
ஏன்னா அந்த நட்சத்திரத்தோட தன்மை காலபுருஷனுக்கு எட்டில் மறைஞ்சனால நட்சத்திர தன்மைக்கு அனுச நட்சத்திரம் சனிக்கிழமை போயிட்டு வரலாம்.
ஓகே. ஸோ அடுத்ததாக தனுசு ராசி.
ம் ம்
இவர்களுக்கு எந்த முருகர் கோவில் சிறப்பை தரும்? அதே மாதிரி எந்த சித்தருடைய வழிபாடு சிறப்பை தரும்?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் அனைத்துமே, ஏன்னா குரு குருனால குழந்தையை கொடுக்கும், குழந்தை வடிவத்தில் இருக்கிற அனைத்து இது.
ம்
இதில் வேலப்பர் அப்படின்னு பேர் வரணும். இது இந்த ரெண்டு மூணு இடத்துல கூட இருக்குது இந்த கோயில்.
ஓகே.
ஏன்னா அந்த இடத்துல தனுசுனாலே வேல், அம்பு இதெல்லாம் குறிக்கக்கூடியது.
ம்
இந்த வேலை குறிக்கிற இந்த பேர் அம்சம் கூடி இருக்கிற அனைத்து பேர், இப்போ ஒரு பேர் நம்ம கொடுக்குறோம்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அது இயற்கையாக கிரகங்கள் தான் கொடுக்கும்.
ம் ம் ம்
அப்போ அந்த தத்துவத்தை அனுப்ப வேல் இருக்கிற அனைத்து முருகர் கோயிலுக்கும் குழந்தை வடிவத்தில் இருக்கிற அனைத்து கோயிலுக்கும் சக்ஸஸ் ஆகுது.
ஆ
இது பொதுவாக வியாழக்கிழமை சென்று வருவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லு. அப்புறம் இவங்களுக்கே பார்த்திங்கன்னா அடுத்து சித்தர் வழிபாடும் உண்டு.
ம்
இந்த சித்தர் பார்த்திங்கன்னா பதஞ்சலி முனிவர், இதெல்லாம் மூல நட்சத்திரத்தில் வருவார்.
ம்
அப்போ அவங்க வியாழக்கிழமை போய் சென்று வரலாம், இல்லைன்னா மூல நட்சத்திரம் அன்று போய் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு.
ஓகே. ஸோ அடுத்ததாக மகரம் ராசி.
ம் ம்
இவர்களுக்கு எந்த முருகருடைய வழிபாடு சிறப்பை தரும்? அதே மாதிரி எந்த சித்தர்களுடைய வழிபாடும் சிறப்பை தரும்?
இவங்களுக்கு இருக்கிற முருகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வல்லக்கோட்டை முருகர் அப்படின்னு கோயில் இருக்குது, அந்த கோயில். அப்புறம் வயலூர் முருகர், இந்த ரெண்டு கோயிலுக்குமே வல்லக்கோட்டை முருகரும் வயலூர் முருகர்.
ஓகே.
இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இல்லை சனி நட்சத்திரத்தில் போகலாம்.
ம்.
பொதுவாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை போய் கும்பிட்றது முருகரோட அம்சம். ஏன்னா இவங்க ராசி தத்துவத்தில் போய் நம்ம வழிபடுறோம். நம்ம ச இது மகரம்ங்கிறது சனியோட அம்சம்.
ம்.
அந்த ராசி தத்துவத்தில் போய் வழிபட்டு நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகும்.
ஓகே.
அங்கே போய் வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கே போயிட்டு வரலாம்.
ஓகே. ஸோ இவர்கள் எந்த சித்தர்களுடைய வழிபாடை பெறணும் சார்?
ம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொங்கணர் வழிபாடு, அதாவது பதினொன்று கீழ் சித்தரில் வர்ற கொங்கணர், இவர் உத்திராட நட்சத்திர தன்மையில் வருவார்.
ஓகே. ம்.
கொங்கணர் சித்தர் வழிபாடு, அந்த அதுக்குண்டான ஜீவ சமாதிக்கு போயிட்டு வருவது, உத்திராட நட்சத்திரத்திலும் போகலாம், இல்லை ஒரு சனிக்கிழமை கூட போயிட்டு வரலாம், இல்லை அமாவாசை என்று கூட போயிட்டு வரலாம்.
ம். ஓகே.
இந்த சித்தர் வழிபாடு அமாவாசையில் சிறப்பாக இருக்குது. பொதுவாகவே அந்த இதுக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ஓகே. ஸோ அடுத்ததாக கும்பராசி, இவர்களுக்கு எந்த முருகருடைய வழிபாடு சிறப்பை தரும் அண்ட் எந்த சித்தர்களுடைய வழிபாடையும் சிறப்பு தரும்?
ம் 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 இதில் சக்ஸஸ்ஃபுல் ரேட் பார்த்தீங்கன்னா மருதமலை, மருதமலை முருகர் அங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
ரொம்ப சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு முருகரும் வருவார், சுவாமிமலை, கும்பகோணம் அருகில் இருக்கிற சுவாமிமலை முருகன். இந்த கோயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ரெண்டுமே இந்த கும்பராசிக்கு உண்டான அம்சம்.
ஓகே. ம்.
ஏன்னா கும்பகோணம் அப்படின்னு சொல்லுவோம், அங்கே அருகில் தான் சுவாமிமலை இருக்குது.
ஓகே.
நான் அந்த பேர் அம்சத்துக்காகவே கொடுத்து பார்த்தேன், சக்ஸஸ் நிறையா இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் இந்த இது யூஸ்ஃபுல். ம்
ஓகே. இவங்க எந்த நாள் எந்த நட்சத்திரத்தை வந்து இந்த முருகன் கோவிலுக்கு போகணும்?
ஆமாம், இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். ஆனால் முருகரோட செவ்வாய் காரகத்துவம் அவிட்ட நட்சத்திரம் இல்லை சனிக்கிழமை, இந்த ரெண்டு அம்சத்தில் இங்கே போயிட்டு வரலாம்.
ம்.
இது ரொம்ப நல்லாயிருக்கும் நட்சத்திரத்தில்.
ஓகே.
ம்
ஓகே. இவர்கள் வணங்க வேண்டிய சித்தர்கள் யார்?
ஆ இவருக்கு திருமூலர் தான்.
ஆ.
திருமூலர் வழிபாடு, திருமூலரோட திருமூலர் மந்திரம் கேட்கலாம், இல்லை அதோட சமாதி ஜீவ சமாதிக்கு சென்று வரலாம்.
ம்.
வாழ்வில் ஒரு டைமாவது போயிட்டு வந்துடணும்.
ம்.
போயிட்டு வந்தால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ஓகே. ஸோ அடுத்ததாக மீனம் ராசி, இவர்களுக்கு எந்த முருகருடைய வழிபாடு சிறப்பை தரும், எந்த சித்தர்களுடைய வழிபாடு சிறப்பை தரும்?
ம் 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 இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக கொடுத்த குக்கே சுப்பிரமணியம் இருக்குது, கர்நாடகா மாநில இது இருக்க குக்கே சுப்பிரமணியம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு. ரெண்டாவது தமிழ்நாட்டில் சதுர்முக முருகன் இருக்குது. நான் ஆமாம், நான்கு முகம்.
சதுர்முக முருகன். ஓகே, நான் புதுசா ரொம்ப புதுசா கேள்விப்படுறேன்.
ஆமாம், இது திண்டுக்கல் அருகில் இருக்குது.
இது எங்க இருக்கு சார் ஆக்சுவலி? ஓகே.
திண்டுக்கல் பக்கம் சின்னாளப்பட்டி அப்படின்னு அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் தான் ஃபேமஸாக இருக்குது.
ம். ம்.
திண்டுக்கல்ல அங்கே கொடுத்து அவங்க நானே போனதில்லை, இத்தனை வருஷமாக இருக்குன்னாங்க.
ஓகே.
இது என்ன நான்கு முகம், அதாவது பிரம்ம அம்சத்தில் இருக்கிறது.
ம். ம்.
இது குருவோட குருவை தான் பிரம்மாவும் எடுப்போம்.
ஓகே.
அங்கே பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம் ரேவதியும் இருக்குது. புதன் குரு இந்த அம்சத்தில் வச்சு தான் நான் பரிகாரமாக கொடுத்தேன். இந்த சதுர்முக முருகன் ரொம்ப இதாக இருக்குது.
ஓகே.
அப்போ இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, அந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க ஒரு முறையாவது சென்று வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதோ ஒரு கஷ்டங்கள்னால் இந்த சதுர்முக முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே. என்ன கிழமை எந்த நட்சத்திரம் அன்று போயிட்டு வரணும் சார்?
ம் இவங்களுக்கு போயிட்டு வர வேண்டிய கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை.
ம்.
அதாவது செவ்வாய்க்கிழமைங்கிறது பொதுவானது, வியாழக்கிழமை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதில் இவங்களுக்கு வியா ரேவதி நட்சத்திரம், அந்த ரேவதி நட்சத்திரம்ங்கிறது அந்த புதனும் குருவும் கனெக்ட் ஆகிற கான்செப்ட்.
ம். ம்.
அப்போ ரேவதி நட்சத்திரம் என்று போய் சென்று வருவது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஓகே.
ம்
ஸோ மீனம் ராசி நேயர்களுக்கு சித்தர்களுடைய வழிபாடு எப்படி இருக்கு சார்?
ம் இவருக்கு பார்த்தீங்கன்னா சுந்தரனார், சுந்தரனாரே அழகு அப்படின்னு குறிக்கக்கூடியது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமடையது வேறு.
ஓகே.
அப்போ அந்த அவருக்கு உண்டான நட்சத்திரம் அங்கே தான் இருக்குது.
ம்.
அப்போ அவரே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அந்த சித்தருக்கு ஒரு நட்சத்திர பிறப்பு இருக்குது.
ஓகே.
இவர் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அப்போ சுந்தரனார் அந்த சித்தர் வழிபாடு, அவரோட ஜீவசமாதி வழிபாடு. இவருக்கு போகும்போது ரேவதி நட்சத்திரம், குறிப்பாகவே ரேவதி நட்சத்திரம் இல்லை அமாவாசை என்று சென்று வரலாம்.
ம். Okay sir. So பன்னெண்டு ராசிகளுமே வந்து எந்தெந்த முருகருடைய வழிபாடு சிறப்பை தரும், அதே மாதிரி எந்த சித்தருடைய வழிபாடு சிறப்பை தரும் அப்படிங்கிறது பார்த்தோம்.
ம்
ஸோ இது எல்லாமே ஓகே, எல்லாரும் போகக்கூடிய போக வேண்டிய ஒரு ஸ்தலங்கள், முக்கியமான ஸ்தலங்களும் கூட.
ம்
பன்னெண்டு ராசியினரும் இந்த ஒரு முருகர் கோவில் தாராளமாக போகலாம், நினைச்ச விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எந்த முருகர் கோவில்?
ம் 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 பொதுவாகவே அறுபடை வீடுங்கிறது ஒரு சிறப்பு உண்டு.
ம்.
அறுபடை வீட்டுக்கு எல்லாருக்கும் அறுபடை வீட்டு முருகருக்கு போயிட்டு வந்தாலே ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே முருகர் கோயிலுக்கு எந்த முருகராக இருந்தாலும் போகலாம்.
ம்.
அது ஒரு புராண வரலாறோ ஏதோ ஒன்று. அதனால் அனைத்து ராசிக்கும் முருகர் வழிபாடு, குறிப்பாக அறுபடை வீடுக்கு போவது ரொம்ப இது. இதில் முருகருக்கு பார்த்திங்கன்னா அதில் கணவன் மனைவி, அதாவது வள்ளி தெய்வானையோடு இருக்கிற கோயிலாக இருக்கணும்.
ஓகே.
இல்லைன்னா கொடிமரத்தில் வேல் மயில் இந்த அம்சத்தில் இருக்கிற கோயிலால் முருகரோட அம்சத்துக்கு இன்னும் வலிமை ஜாஸ்தி வேறு.
ஓகே.
அதனால் இந்த கோயில் நம்ம முருகருக்கு பார்த்திங்கன்னா அனைத்து நட்சத்திரத்துக்கும் நம்ம கிழமையும் நட்சத்திரத்தை வச்சு தான் வலிமை உண்டு.
ம்.
அப்போ நம்ம செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், அப்புறம் விசாக நட்சத்திரம், இந்த கிழமை இதில் போகும்போது அனைத்து நட்சத்திரத்துக்காரரும் அனைத்து ராசிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம். ம். ஓகே சார். ஸோ முருகருடைய வழிபாடு ஒவ்வொருத்தருக்கும் மிக்க பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ நிறைய முருக பக்தர்கள் இந்த ஒரு விஷயம் அவர்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி சார்.
உறுதியாக. மிக்க நன்றி.